விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் மாவட்டம் மகுடஞ்சாவடிக்கு அருகில் வந்து பார்த்திங்கன்னா கன்னந்தேரின்ற ஏரியாவில் நம்ம விவசாயி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 800 அடி போர்வெல் பம்பு போட்டிருக்காரு. இந்த 800 அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து 5 HP தான் கேட்டிருந்தார். நம்மளாக தான் ஒரு பிளான் கொடுத்தோம். என்ன காரணம், எதனால் அந்த மாதிரி ஏன் அவங்க 5 HP கேட்டு நம்ம 3 HP கொடுத்தோம் அப்படின்னா, ஆல்ரெடி கிணத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20-25 அடி தண்ணி இருக்குது. இவர் கிணத்துல எடுத்து இதை விட்டு தான் பாய்ச்ச போகிறேன் அப்படின்னு சொன்னார். செலவும் கம்மியாகணும்னு கேட்டார். அதனால் நம்ம என்ன பிளான் கொடுத்தோன்னா, சிஆர்ஐலேயே வந்து பார்த்திங்கன்னா மோட்டாரு ஒரு 40 ஸ்டேஜ் 800 அடி வேலை செய்கிறாப்புலையும், கேபிள் வந்து பார்த்திங்கன்னா சிஆர்ஐலே கொடுத்துட்டோம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்னதுன்னா காலம் பைப்பும் சிஆர்ஐ பைப்பே கொடுத்துட்டோம். எல்லாமே சிஆர்ஐயில் பிராண்ட்லேயே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டோம். அவரும் சரின்னு சொன்னார். நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் கொடுத்துருக்குறோம். பாருங்கள், மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா 3 HP 40 stage கொண்ட மோட்டாரு. பேனல் வந்து பார்த்திங்கன்னா 590 வாட்ஸ், நம்ம யூடிஎல் பேனல் தான். 590ல் வந்து பார்த்திங்கன்னா 8 பேனல் கொண்ட சோலார். 3 HPக்கு வந்து பார்த்திங்கன்னா 590ல் போடுவோம். பர்ஃபார்மன்ஸ் ஹெவியாக இருக்கும். 800 அடிக்கு தாராளமாக வேலை செய்யும். நம்ம ஆல்ரெடி இதை நம்ம நிறைய சைட் பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வந்து போர்வெல் மட்டும் போட்டு கொடுக்குறாப்புல சொல்லியிருக்காரு. இதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 வீக் கழித்து வந்து சிஆர்ஐலேயும் வந்து பார்த்திங்கன்னா கிணத்து மோட்டரும் போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. கொஞ்சம் அவருக்கு வேலை அதிகமாக இருக்கிறதுனால இதை மட்டும் இப்போதைக்கு முடிச்சு கொடுங்கன்னு கேட்டார். பாருங்கள், 8 பேனல் யூடிஎல் 590 மாட்டி கொடுத்துட்டோம். நம்ம விவசாய பெருமக்களுக்கு நம்ம சொல்கிற விஷயம் என்னென்னா, 100 அடியிலேருந்து 800 அடி வரைக்கும் உங்களுக்கு நான் ஏதாவது குட்டையில் தான் விட்டு பாய்ச்ச போகிறேன், இல்லை ஏதாவது இதில் கிணத்துல விட்டு பாய்ச்ச போகிறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா 3 HP motor போட்டுக்கலாம். அதுவும் இன்னொரு இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து இவருக்கு வந்து பாசனம் வந்து 1 ஏக்கர் தான். அதனால தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா 3 HP. இதுவே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 6 ஏக்கர் இருக்குது, 7 ஏக்கர் இருக்குதுன்னா கம்பல்சரி 7 HP சொல்லியிருப்போம். பாருங்கள், தண்ணியோட ப்ரெஷர் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு இதை வந்து கிணத்து வரைக்கும் பைப் போட்டு நம்ம கொண்டு போய் விட்டுருக்குறோம். இது போல் சோலார் வேணும் அப்படின்னா தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம இதை செஞ்சு கொடுப்போம்.